Apar industries ஜனவரினுடைய முதல் வாரத்தில் கிட்டத்தட்ட 11,700 ரூபாய் வரைக்கும் போனது. ஒரே மாதத்துக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 50 விழுக்காடு, கிட்டத்தட்ட 50 விழுக்காடு நெருக்கத்தில் இறங்கி 5700 800 ரூபாய் பக்கம் இறங்கி விட்டது. இதற்கான காரணம் என்ன, இந்த நிறுவனத்துடைய வணிக முறை என்ன, இது அனைத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போறோம். இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷனோட வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் நம்மளுடைய 29 ரூபாய் கட்டணம் கட்டி இருக்கக்கூடிய நண்பர்கள் மெம்பர்கள் கேட்டதற்கு இணங்கி போடப்பட்ட காணொலி தான். நீங்களும் இதில் இணையணும் அப்படின்னா எப்படி இணையலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த நிறுவனத்தின் தொடக்கமானது பார்த்தீங்கன்னா 1958 கண்டக்டர்ஸ் அந்த கேபிள்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாகத்தான் தொடங்குது. 1969 ஸ்பெஷாலிட்டி ஆயில்ஸ் அந்த டிவிஷனுக்குள்ள வராங்க. 1999 தான் கேபிள்ஸ், நம்ம பார்க்கக்கூடிய இந்த நார்மல் எலக்ட்ரிக்கல் கேபிள்ஸ் அதுக்குள்ள வராங்க. 2010 லூப்ரிகன்ஸ். இதுதான் இவங்களுடைய அந்த வரலாறு, எப்படி இந்த துறைகளுக்குள்ள நுழைஞ்சாங்க அப்படிங்கிறது. இந்த நிறுவனத்துடைய வருமானம் அப்படின்னு பார்த்தோம்னா கன்சாலிடேட்டடாக மொத்தமாக பார்த்தீங்கன்னா கடைசியாக நடந்த Q3 financial 2024 4000 கோடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ 4700 கோடி, கிட்டத்தட்ட 17 விழுக்காடு வளர்ந்திருக்கிறது. ஆனால் 432 கோடி ரூபாய் எபிட்டாவாக இருந்தது குறைந்து கிட்டத்தட்ட ஒரு 7 விழுக்காடு குறைந்து 401 கோடியாக குறைந்திருக்கிறது. இது ஒரு முக்கியமான விஷயம். இவங்களுடைய வருமானம் என்ன பிரைஸ் வந்து இறங்கினதுக்கு, அவங்களுடைய ஸ்டாக் பிரைஸ் இறங்குறதுக்கான காரணங்கள்ல எபிட்டா மார்ஜின் 10.8% இருந்தது, 8.5 குறைந்து விட்டது. PAT margin, profit after tax margin 5.4 விழுக்காடு இருந்து கிட்டத்தட்ட 1.5 விழுக்காடு குறைந்து 3.7 விழுக்காடாக குறைந்து விட்டது. இது ஒரு முக்கியமான காரணம் இவங்களுடைய இது இறங்கினதுக்கு. மொத்த வருமானம் எப்படி இருந்தாலும் எங்கெங்கிருந்தெல்லாம் வருமானம் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டக்டர் பிஸ்னஸ்லேருந்து மொத்தமாக நம்ம வந்துட்டு இன்னும் ஒரு 4700 800 கோடி பார்த்தோம். அதில் 2450 கோடி, கிட்டத்தட்ட 50 விழுக்காட்டுக்கு மேலே இவங்களுடைய வருமானமானது இந்த கண்டக்டர் டிவிஷன்லேருந்து தான் வருது. கண்டக்டர் டிவிஷனில் தான் ஹெவியாக இப்போ இந்த வால்யூம் வந்து 23 விழுக்காடு கூடுதலாக விற்றுருக்காங்க, வால்யூமும் கூடுதலாக விற்றுருக்காங்க. ஆனால் 211 கோடி எபிட்டாவாக இருந்தது 179 கோடி, கிட்டத்தட்ட 15 விழுக்காடு இறங்கி விட்டது. 17 விழுக்காடு இறங்கிச்சு அப்படின்னு பார்த்தோம் அஸ் அ ஹோல். அதில் 15 விழுக்காடு இந்த பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டிருக்கு. எபிட்டா வந்துட்டு பெர் எம்டி, அதாவது பெர் மெட்ரிக் டன் வித்துக்கிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா 41,000 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்தது 30,000 ரூபாயாக குறைந்து விட்டது. 29 விழுக்காடு குறைந்திருக்கு. அதுதான் மெயின் காரணம் இவங்களுடைய வருமானம் இறங்கினதுக்கு. ஆப்வியஸ்லி இந்த மாதிரி ஒரு கமாடிட்டி பிஸ்னஸ் தான் அதை சொல்லணும். நம்ம இந்த கேபிள் விற்கிறத யார் இருக்கிறதுலே தரம் ஓரளவுக்கு தேவைப்படும், பட் இருக்கிறதுலே குறைவான விலைக்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட தான் கஸ்டமர்ஸ் போவாங்க. அந்த மாதிரி எபிட்டா மார்ஜின் பார்த்தீங்கன்னா 10லிருந்து 7 விழுக்காடாக குறைந்து விட்டது. இது ஒரு முக்கியமான அடி இந்த நிறுவனத்துக்கு. ஸ்பெஷாலிட்டி ஆயிலில் பார்த்தீங்கன்னா வருமானமானது கிட்டத்தட்ட ஸ்டாக்னட்டாக தான் இருந்திருக்கு. 1200 கோடியிலேருந்து 1200 கோடி, 25 விழுக்காடு மொத்த வருமானத்தில் இதிலிருந்து வருகிறது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கிலோ லிட்டருக்கு எவ்வளோ விற்றுருக்காங்கன்னா முன்னாடி 8,000 ரூபாய் வித்துட்டு இருந்தவங்க 6,000 ரூபாய்க்கு விற்று 22 விழுக்காடு சரிஞ்சிருக்கு. பட் அதே நேரத்தில் இதுவும் பார்த்தீங்கன்னா எபிட்டாவும் வந்துட்டு கிட்டத்தட்ட 18 விழுக்காடு. அந்த நம்ம பார்த்த அந்த கண்டக்டர் பிஸ்னஸ்லையாவது வால்யூம் சேல்ஸ் கூடியிருந்தது, ஆனால் மார்ஜின் மட்டும் இறங்கி இருந்தது. இங்கே வந்துட்டு வால்யூம் சேல்ஸுமே கூடலை, அதே நேரத்தில் இவங்களுடைய அந்த கன்சியூமர் ப்ரைஸிங் பவரும் இறங்கிடுச்சு, எபிட்டாவும் இறங்கிடுச்சு. இது ஒரு முக்கியமான காரணம். இந்த டிவிஷன் அதை தாண்டி பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா வால்யூம் கூடினா கூட மார்ஜின் குறைஞ்சாலும் ஓரளவுக்கு லாபம் கூடும்னு எதிர்பார்க்கலாம். இதில் அதுவுமே கூடலை. கேபிள் டிவிஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 920 கோடி பண்ணியிருந்தாங்க, 1200. இதுவும் வந்துட்டு 25 விழுக்காடு மொத்த வருமானத்தில் வருது, 37 விழுக்காடு கூடியிருக்கு. அதே மாதிரி எபிட்டா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 107 கோடியிலேருந்து 122 கோடியாக கூடியிருக்கிறது. எபிட்டா நம்ம அங்கெல்லாம் பார்த்தது மிகவும் அதிகமான அளவில் குறைஞ்சிருந்தது. இங்கே 11 விழுக்காடு இவங்களுக்கு மார்ஜின் கிடைக்குது. கேபிள் டிவிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணி அதை மட்டும் பூஸ்ட் பண்ணாங்கன்னா நல்ல ஒரு மார்ஜின் கிடைச்சிருக்கக்கூடிய டிவிஷனாக இருக்குது. அதில் வந்து 2 விழுக்காடு மார்ஜின் இறங்கினால் கூட எபிட்டா பாதிக்கப்படவில்லை. இந்த ஒரு டிவிஷன் மட்டும்தான் ஓரளவுக்கு நிறுவனத்தினுடைய அந்த வருமானத்தை காப்பாற்றிருக்கு. இதனுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம்னா மொத்தமாக 4 கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. இப்போ விற்கிற விலை வந்து 5797 ரூபாய், 23,000 கோடி வந்து மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், ஒரு ஸ்மால் கேப் இண்டஸ்ட்ரி. நிறுவனத்தினுடைய ஆவரேஜ் ப்ராஃபிட்டாக 400 கோடி அப்படின்னு எடுத்திருக்கு. ஆக்சுவலாக இந்த 2020 135 கோடி இருந்தது, 2024 825 கோடியாக கூடியிருக்கிறது. ஆனால் கடந்த இந்த குவார்ட்டரில் குறைஞ்சிருக்கிறதுனால இந்த ஃபைனான்சியல் 2025 மார்ச் 2025 முடியும் பொழுது இந்த லாபமானது குறையும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு. ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு குத்து மதிப்பாக நம்ம 350லேருந்து 400 கோடி இதுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறுவனத்தினுடைய சராசரி ப்ராஃபிட், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினாக 7 விழுக்காடு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ கடைசியாக வந்த காலாண்டில் 8 விழுக்காடு. ஸோ நம்ம இதை வந்துட்டு ஓரளவுக்கு ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்படி நடந்ததில் 120லேருந்து ஒரு 150 கோடி இவங்களால் வந்துட்டு இந்த மார்ஜின்லேயே பண்ண முடியுது. கடைசி 2 காலாண்டுகள்லையும் பார்த்தீங்கன்னா 8 விழுக்காடு மார்ஜின் தான், 194, 175 கோடி, கிட்டத்தட்ட ஒரு 150 கோடி இவங்களால மார்ஜின் பண்ண முடியுது. ஸோ அதை வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா 400 கோடிங்கிறதே ஒரு லோயஸ்ட் எஸ்டிமேட் தான். 400 கோடியும் போட்டு பார்ப்போம், 600 கோடியும் போட்டு பார்ப்போம். 400 கோடி அப்படின்னு வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய அதர் லைபிலிட்டிஸ், இது பொதுவாக வந்துட்டு அடுத்த ப்ராஜெக்ட்ஸுக்காக வந்த அந்த கஸ்டமருடைய பணமாக இருக்கலாம். அதை வைத்து பார்த்தோம்னா 139 கோடி 130 ரூபாய் தான் அதனுடைய மொத்த மதிப்புன்னு வருது. ஏன்னா லைபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால. லைபிலிட்டிஸ் இல்லாமல் டெப்டை மட்டும், கடனை மட்டும் வைத்து பார்த்தோம்னா 1450 ரூபாய்ன்ற மாதிரி காமிக்குது. இப்போ இதை வந்துட்டு நம்ம 600 கோடி அப்படின்னு மாற்றினோம்னா 2000 ரூபாய் மதிப்புங்கிற மாதிரி வருது. அதுவுமே இப்போ வைக்கக்கூடிய 5700 ரூபாய் பக்கத்தில் வரல. இந்த ரெண்டையும் தூக்கிட்டோம்னா கூட 2250 ரூபாய். எப்படி இருந்தாலும் இந்த நிறுவனத்தை வளர்ச்சியின் அடிப்படையில் தான் சந்தை வந்து மதிப்பிட்டிருக்கு. ஏன் வளர்ச்சியின் அடிப்படையில் மதிப்பிட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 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 அனாலிசிஸை பார்த்தா புரியும். மார்ச் 2020ற்கு அப்புறம் 21ல் மட்டும்தான் அடி வாங்கியிருக்காங்க. 22, 23, 24 எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட 8 விழுக்காடுலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு ஆண்டும் அவங்களுடைய லாப வளர்ச்சியானது 35, 40 விழுக்காடெல்லாம் போயிருக்கு. அந்த அளவுக்கு இந்த ஆண்டில் வராது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பினால தான் பங்கு விலை இறங்கியிருக்கு. நம்ம ஒரு 15 விழுக்காடு வளருவாங்க அப்படின்னு ஒரு தோராயமாக வச்சுக்கலாம். 8 விழுக்காடு முதல்ல வச்சு கூட பார்க்கலாம், அப்புறம் அதை டபுள் பண்ணி 15 விழுக்காடும் பார்ப்போம். உங்களுடைய வளர்ச்சி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 136 கோடியிலேருந்து 825 கோடி ஆனதுனால 43 விழுக்காடு வளர்ச்சிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. அது too much of an expectation. அதே அளவு எந்த நிறுவனமும் வளர முடியாது. 8 விழுக்காடு தான் வளரும் அப்படின்னு வச்சோம்னா 3800 ரூபாய் மதிப்புங்கிற மாதிரி வருது. இந்த 800 கோடியிலிருந்து 800 கோடிங்கிறதும் கூடுதலாக நமக்கு தெரியுது. 600 கோடி ஒரு சராசரியாக ப்ராஃபிட் அங்கிருந்து வளர முடியும்னு வச்சோம்னா 2700 ரூபாய் இப்போ விற்கக்கூடிய விலையில பாதி தான் மதிப்புங்கிற மாதிரி வருது. ஆப்வியஸ்லி இப்போ நம்ம இதை வந்து 15 விழுக்காடுன்னு கூட்டினோம்னா 3600 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி வருது. எப்படி பார்த்தாலும் இந்த நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்ட மதிப்பு மிக மிக அதிகமாக இருந்ததுனால தான் அதனுடைய விலை இறங்கி வந்திருக்கு. இப்போவுமே அது அதிக வேல்யூவில் இருக்கிற மாதிரி தான், ஐ மீன் அதிக விலையில் விற்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான். இதை மட்டும் வைத்து பங்குகளை வாங்க வேண்டாம், விற்க வேண்டாம். நாங்கள் செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு வாங்கலாமா இல்லையாங்கிற முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.